தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآل كل والصحابة أجمعين. أما بعد، اللهم لا علم لنا إلا ما علمتنا وزدنا علما وارزقنا فهما يا رب العالمين. وآتي ذي القربى حقه والمسكين وابن السبيل. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. அல்லாஹ்வுடைய ஆலப்பெரும் கருணையினாலே ஈரோடு மாவட்ட முஸ்லிம் அசோசியேஷன் சார்பாக மிக அழகாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த மீலாது நபி விழா சமய நல்லிணக்க பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ள சிறப்புடன் வருகை தந்திருக்கும் சங்கைக்குரிய சகோதரர்கள், அதிலும் குறிப்பாக மாபெரும் புரட்சியாளர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பிலே சொற்பொழிவாற்ற வந்திருக்கும் அன்பு கரு பழனியப்பன், அவ்வாறே அவருடைய சகோதரர்கள் முனைவர் ஜேக்கப் லிவிங்ஸ்டன், மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் விக்ரம், சாரி விக்ரம்ஜி, உங்கள் அனைவரையும் இந்த மேடைகளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பெருவிழா இது. இதுவும் 1500வது பிறந்த நாள் விழா.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபியே, உங்கள் இறைவன் அவனைத் தவிர மற்றெவரையும் வணங்கக்கூடாது என்று கட்டளையிட்டிருப்பதுடன் தாய் தந்தைக்கு நன்றி செய்யுமாறும் கட்டளையிடுகின்றான் என்று அழகாக அல்லாஹ் சொல்கிறான். இதனை வாத்தி தில் குர்பா ஹக்கஹு வல் மிஸ்கீன் வப்ன சபீல், உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் அவரவர்களுடைய உரிமைகளை கொடுத்து வாருங்கள் என்றும் அல்லாஹ் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு அறிவுரை கூறியிருப்பதை நாம் அல் குர்ஆனிலே காணலாம். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனுக்கு யாதொன்றையும் இணை வைக்காதீர்கள், தாய் தந்தைக்கு நன்மை செய்யுங்கள், அவ்வாறே உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் அண்டை வீட்டிலுள்ள உறவினர்களுக்கும் தூரமான அண்டை வீட்டாருக்கும் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் பயணிகளுக்கும் உங்களிடமுள்ள அடிமைகளுக்கும் நன்மை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுமாறு அல்லாஹ் திருக்குர்ஆனிலே கூறுகிறார். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக கூறுகிறார்கள், உங்களுள் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரனுக்கும் விரும்பாதவரை முழுமையான இறை நம்பிக்கை கொண்டவராக ஆக மாட்டார். இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி புகாரி என்ற ஹதீஸ் நூலிலே பதிவாகியிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் என்பதே பிறர் நலம் நாடுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதை இதே புகாரி என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் காணலாம். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை என்று குறள் கூறுகிறது. பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள் என இயற்கையாக அமைந்திடும் மூவர்க்கும் துணையாக இருப்பதுதான் இல்லறம் நடத்துவோருக்கு கடமையாகும் என்று குறள் கூறுகின்றது. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை என்றும் இந்த திருக்குறள் கூறுவதை நாம் பார்க்கிறோம். பற்றற்ற துறவிகளுக்கும் பசியால் வாடுவோருக்கும் பாதுகாப்பு அற்றவர்களுக்கும் இல்லற வாழ்வு நடத்துவோர் துணையாக இருத்தல் வேண்டும் என்பது இந்த குறளுடைய கருத்தாகும். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஒம்பல் தலை என்றும் குறள் கூறுகிறது. தென்புலத்தார் தெய்வம் விருந்தினர் கற்றார் தான் என்ற ஐவகை இழைத்தும் அறநெறி தவறாமல் போற்றுதல் சிறந்த கடமையாகும் என்பது இந்த குறளுடைய பொருளாகும். அதாவது இறந்து தென் திசை எனப்படும் மண்ணறையில் வாழக்கூடியவர்கள், மலக்குகள், விருந்தினர்கள், சுற்றத்தார் தான் எனும் 5 பேருக்கும் செய்ய வேண்டிய அறத்தை தவறாமல் செய்வது சிறப்பு. வாழ்ந்து மறைந்தோரை நினைவு கூறுதல், வாழ்வாங்கு வாழ்வோரை போற்றுதல், விருந்தோம்பல், சுற்றம் பேணல் ஆகிய கடமைகளை நிறைவேற்ற தன்னை நிலைப்பிடித்துக் கொள்ளாமல் எனப்படும் ஐவகை அறநெறிகளும் இல்வாழ்வுக்குரியனவாம் என்று வள்ளுவ பெருந்தகை விளக்கமாக கூறியுள்ளார். இந்த கருத்தையே வலியுறுத்தி திருக்குர்ஆன் பேசுகின்றது. அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன் நோய் போற்றாக்கடை. மிக அழகாக சொல்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அடுத்த உயிருக்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன என்பது இந்த குறளுடைய பொருளாகும். பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முடியாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனும் இல்லை. தொழுகையை நிலைநாட்டுவது, ஜக்காத் கொடுப்பது, முஸ்லிம்கள் அனைவருக்கும் நல்லதே நாடுவது ஆகிய காரியங்களுக்காக நான் அல்லாஹின் தூதரிடம் உறுதி பிரமாணம் எடுத்தேன் என்று ஜரீர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதை புகாரி ஷரீஃபிலே நாம் காணலாம். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் சகோதரராக இருக்கின்றார். இவர் அவருக்கு அநீதி இழைக்க மாட்டார். மேலும் அவர் கஷ்டப்பட்டால் இவர் கைவிடவும் மாட்டார். தம் சகோதரரின் தேவையில் நிறைவு செய்ய ஒருவர் ஈடுபட்டால் அவரின் தேவையை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதை நாம் பார்க்கிறோம். ஒரு முஸ்லிமின் துன்பத்தை ஒருவர் நீக்கினால் மறுமை நாளின் துன்பங்களில் ஒரு துன்பத்தை அவரை விட்டு அல்லாஹ் தஆலா நீக்குகின்றார். ஒரு முஸ்லிமின் குறையை மறைத்தால் மறுமை நாளில் அல்லாஹ் தாலா இவருடைய குறையை மறைப்பான் என்று அல்லாஹின் தூதர் அண்ணல் நபியுல்லாஹிம் ஸல்லல்லாஹு கூறியதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று குறள் கூறுகிறது. அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வார். அன்பு உடையவர் தம் உடமையாக பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வார் என்பதை குறளின் பொருளாக நாம் கொள்ள வேண்டும். அதாவது அன்பு இல்லாதவர் எல்லாவற்றிலும் தமக்கே உரிமை உடையவராக இருப்பார். அன்புள்ளவரோ பொருளால் மட்டும் என்று அன்று உடம்பாலும் பிறருக்கு உரியவராக இருப்பார். மக்கள் மீது அக்கறை கொள்ள வேண்டும். நலம் மக்களின் நிலையைக் கண்டு கவலை கொள்வதும் அவர்கள் மீது அக்கறை கொள்வதும் பிறர் நாடுவதே ஆகும். அந்த வகையில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மீது கூறி கொண்டிருந்த கவலை குறித்து இறைவன் கூறியுள்ள பற்பல வசனங்களில் சிலவற்றை மட்டும் இங்கே சான்றுக்காக நான் சொல்ல விரும்புகின்றேன். ஃபலஅல்லக பாஹிஉன் நஃப்ஸக், நபியே, இந்த வேதத்தை அவர்கள் நம்பிக்கை கொள்ளாவிட்டால் அதற்காக நீங்கள் கவலைப்பட்டு அவர்களின் அடிச்சுவடுகள் மீது உங்களது உயிரை அடித்துக் கொள்வீரோ, அதற்காக நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். ஆக ஃபலா தத்ஹப் நஃப்ஸக், அவர்களுக்காக கவலைப்பட்டு உமது உயிரை நீங்கள் போக்கிவிட வேண்டாம் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறார். இந்த சமுதாயத்துக்காக, இந்த சமுதாயத்துடைய நல்வாழ்வுக்காக அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட அந்த இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வினுடைய ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு நொடியும் சமுதாயத்துக்கு மிக பயன் தரக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டத்தான் இவ்வளவு அழகான இந்த மீலாது மேடைகள் அமைக்கப்பெற்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நடைமுறைகளை, வாழ்க்கையில் அவர்கள் கடைபிடித்த செயல்பாடுகள் எல்லாம் எடுத்துச் சொல்லப்படுகிறதாக அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழிமுறையை நம்முடைய வழிமுறையாக கொண்டு வாழ்வதற்கு அல்லாஹ் எல்லா வகையான நலன்களையும் வருவானாக. வாஹுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரிய எங்கள் மௌலானா சகோதரர் முனைவர் முப்தி கிஃபாயத்துல்லா மௌலானா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக.